இப்போ கதை நேரம். கதை கேட்கலாமா?
கேட்கலாமே.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட பேர் எல்லாம் எனக்கே வேணும். கடவுள் ஒரு நாள் கழுதையை படைத்துவிட்டு அதட்ட சொன்னார், நீ ஒரு கழுதை, காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ உழைக்கணும், உன் மேலே சுமைகள் எப்போவுமே இருந்துகிட்ருக்கும், நீ புல் மட்டும்தான் சாப்பிடணும், உனக்கு அவ்வளவு அறிவு இருக்காது, நீ ஐம்பது வருஷம் உயிர் வாழ்வ. இதுக்கு கழுதை சொல்லுச்சு, நான் கழுதையாக இருக்கேன், ஆனால் ஐம்பது வருஷம் எனக்கு அதிகம், எனக்கு இருபது வருஷம் போதும் அப்படின்னு கழுதை சொல்லுச்சு. சரின்ட்டு கடவுளும் அதோடைய ஆசையை நிறைவேற்றினார். அடுத்து ஒரு நாயை படைக்கிறாரு. அந்த நாயிட்ட சொல்கிறாரு, நீ மனுஷனோட வீட்டை காவல் காக்கணும், அவனோட அன்பு தோழனாக நீ இருக்கணும், மனுஷன் சாப்பிட்ட பிறகு தான் நீ சாப்பிடணும், உன்னுடைய ஆயுட்காலம் முப்பது வருடம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த நாய் சொல்லுது, கடவுளே முப்பது வருஷம் எனக்கு அதிகம், எனக்கு பதினஞ்சு வருஷம் போதும் அப்படின்னு சொல்லுது. கடவுளும் நாயோட ஆசையை நிறைவேற்றாரு. அடுத்து குரங்கு, குரங்குக்கு படைக்கிறாரு. குரங்கை படைச்சிட்டு, நீ ஒரு குரங்கு, மரத்துக்கு மரம் நீ தாவணும், நீ வித்தைகள் பல காட்டி மனிதர்களை மகிழ்விக்கணும், உனக்கு ஆயுட்காலம் இருபது வருடம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு குரங்கு சொல்லுச்சு, இருபது வருஷம் எனக்கு ரொம்ப அதிகம், எனக்கு பத்து வருஷமே போதும் அப்படின்ட்டு குரங்கு கடவுள்கிட்ட குரங்கு சொல்லுது. உடனேன்னு அதனுடைய ஆசையை நிறைவேற்றாரு கடவுள். கடைசியாக மனிதனை உருவாக்குறாரு. நீ ஒரு மனிதன், உலகில் உள்ள ஆறு அறிவு ஜீவன் நீ மட்டும்தான், உனக்கு அறிவை கொண்டு மற்ற மிருகங்களை ஆட்சி செய்வ, உலகமே உன் கையில் இருக்கும், உன்னுடைய ஆயுட்காலம் இருபது வருடம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு மனுஷன் சொல்கிறான், இருபது வருஷம் எனக்கு ரொம்ப குறைவு, கழுதை வேண்டான்னு சொன்ன முப்பது வருஷமும், நாய் வேண்டான்னு சொன்ன பதினஞ்சு வருஷமும், குரங்கு வேண்டான்னு சொன்ன பத்து வருஷமும் எனக்கு வேணும். கடவுள் மனிதனின் ஆசையை நிறைவேற்றினார். அப்புறம் என்னாச்சுன்னா, முதல்ல இருபது வருஷம் மனுஷனாக ஜாலியாக வாழ்கிறான், மனித பிறவி மாதிரி இருப்பான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கழுதை மாதிரி புதை சுமந்துக்கிட்டு முப்பது வருடம் காலம் போகுது. அதுக்கப்புறம் குழந்தைகளை வளர்ப்பு, குழந்தைகளை வளர்க்குறதுல பதினஞ்சு வருஷம் அவன் நாயாக திரியிறான், எல்லாரையும் பாதுகாக்கணும். எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மிச்ச மீதியை சாப்பிட்றான். வயசாகி ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா குரங்கு போல் ப கொஞ்ச நாள் மகன் வீட்லேயும், கொஞ்ச நாள் மக வீட்லேயும், இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த மக வீட்லேயும், இன்னொரு நாள் அப்புறம் மகன் வீட்லேயும் தாவி தாவி குரங்கு போல் குழந்தைகளுக்கு வித்தை காட்டி மனுஷன் வாழ்ந்துட்டு வரான். இப்போ தெரியுதா நாம் ஏன் இப்படி இருக்கோன்னு?